அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. குறைஷிகள் பெரும் ஏமாற்றத்துக்குள்ளாகி மனம் பொறுமிக் கொண்டிருந்தனர். அவர்கள் கூடும் இடங்களிலெல்லாம் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தப்பிச் சென்றதை பற்றியே பேசிக் கொண்டார்கள். ஒரு நாள் குறைஷிகள் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கவலையோடு பேசிக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு பயண கூட்டத்திலிருந்து திரும்பிய ஒருவர், நான் மதினாவிலிருந்து கடற்கரை பாதையில் வந்தபோது மூன்று ஒட்டக பயணிகளை கண்டேன். அவர்கள் முகம்மதும் அவருடைய தோழருமாய் இருக்கலாம் என்று கூறினார். அங்கே சுராகா பின் ஜிஹ்ஸீம் என்பவரும் அமர்ந்திருந்தார். அறிவு கூர்மையும் புத்தி சாதுரியமும் மிக்க அவருக்கு கூட்டத்தில் மூன்று ஒட்டகங்களின் அணி பற்றி சொல்லப்பட்டது சரியாகப்பட்டது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து வரும் பெருமை தனக்கே கிடைக்க வேண்டும் எனவும் நூறு ஒட்டகங்களை பரிசாக தானே பெற வேண்டும் எனவும் எண்ணி மற்றவர்களை திசை திருப்ப நானும் அப்பாதையில் தேடிச் சென்றவன்தான். நான் திரும்பும்போது இவர் சொல்லும் மூன்று ஒட்டகங்களின் அணியை நான் கண்டேன். அவர்கள் முகம்மது அணியினர் அல்ல, வேறு சிலர் என்று கூறினார். சுராக்கா சொன்னதை எல்லாரும் நம்பிவிட்டார்கள். முன்னால் மொழிந்தவரை கண்டுகொள்ளவில்லை. அங்கேயே சிறிது நேரம் சிந்தித்த வண்ணம் அமர்ந்திருந்த சுராக்கா வீட்டுக்கு சென்றார். உடன் பயண ஏற்பாடுகளில் இறங்கினார். ஆயுதங்களை தயார் செய்த சுராக்கா ஒரு குதிரையை தன் பணியாளிடம் கொடுத்து மக்காவுக்கு வெளியே சென்று நிற்குமாறு பணித்தார். மக்காவுக்கு வெளியே செல்வதை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்று எண்ணிய சுராக்கா மறைவாக சென்று பயணியிடமிருந்து குதிரையை பெற்று விரைவாக சென்றார். குதிரை புழுதியை கிளப்பிக்கொண்டு வெகு விரைவாக மதினா நோக்கி செல்லும் கடலோர பாதையில் பறந்து சென்றது. இறைவன் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குகையின் துயரிலிருந்து காப்பாற்றினான் அல்லவா? அவ்வாறு இருக்க சுராக்காவால் அண்ணலாரை எப்படி பிடித்துவிட முடியும்? முடியுமா? ஒருபோதும் முடியவே முடியாது. இறைவன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். கடலோர பாதையில் விரைந்து சென்ற சுராக்காவின் குதிரை கால் இடறி தடுமாறியது. சுராக்கா சமாளித்திருக்காவிட்டால் அது அவரை தூக்கி எறிந்திருக்கும். நிலைமையை சீராக்கி சுராக்கா குதிரையை மீண்டும் காற்றை கிழித்து கொண்டு ஓடச் செய்தார். சிறிது தூரம் சென்றதும் குதிரையின் கால் இடறியது. எனினும் சுராக்கா சமாளித்துக் கொண்டு குதிரையை விரைந்தோடச் செய்தார். அப்போது சுராக்காவை பயம் கவ்வியது. அவர் நிராயாசை அடைந்தார். குதிரையோ அது தன் போக்கில் ஓடிக்கொண்டே இருந்தது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பயணக்குழு சென்று கொண்டே இருந்தது. ஒரு பகலும் ஒரு இரவும் கடந்த நிலையில் எந்த எதிரியும் தென்படவில்லை. எவரும் பின்தொடர்வதாகவும் தெரியவில்லை. அபூபக்கர் ரலி அவர்கள் மனதிலிருந்த பயமும் அச்சமும் அகல முழு நிம்மதி ஏற்பட்டது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற கவலை இல்லாமல் போனது. மறுநாள் மதிய நேரம் வெயிலின் வெப்பம் உடலை சுட்டு கரிக்கும் வண்ணம் கடுமையாக இருந்தது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் இளைப்பாறினால் நலமாக இருக்குமே என அபூபக்கர் ரலி அவர்கள் விரும்பினார்கள். அப்போது வழியில் ஒரு குன்றின் அடியில் நிழல் தெரிந்தது. அங்கே போய் இறங்கினார்கள். அவ்விடத்தை தூய்மை செய்து அமர்ந்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டார்கள். அதன் பிறகு அங்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்து சிறிது நேரம் கண்ணயர்ந்தார்கள். சூரியன் மேற்கில் சாய்ந்து கொண்டிருந்தது. பறவைகள் தங்கள் கூடுகளை நோக்கி பறந்து கொண்டிருந்தன. அப்போது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குழுவினர் தங்கியிருந்த இடத்தருகே இடையன் ஒருவன் மேய்த்துக் கொண்டிருந்த ஆடுகளை சாய்த்துக் கொண்டிருந்தான். அபூபக்கர் ரலி அவர்கள் அவனிடம் சென்று பால் கறக்கச் சொல்லி வாங்கி வந்தார்கள். அதில் சிறிது நீரை கலந்து அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார்கள். குடித்து முடித்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஊருக்கு புறப்பட வேண்டிய நேரம் வரவில்லையா என கேட்டார்கள். அதற்கு பிறகு பயணக்குழுவினர் புறப்பட தயாரானார்கள். திடீரென அபூபக்கர் ரலி அவர்களின் பார்வை தெற்கில் விழுந்தது. அங்கே ஒரு குதிரை மிக வேகமாக வந்து கொண்டிருப்பதை அவர் கண்டார். அதை கண்ட அபூபக்கர் ரலி அவர்களின் மனம் பதறியது. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாம் சிக்கிக் கொண்டோம் போல் தெரிகிறதே என அபூபக்கர் ரலி அவர்கள் கூற, அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தவித கலக்கமும் இல்லாமல், அபூபக்கரே பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்றார்கள். உண்மையில் அல்லாஹ் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தான் இருந்தான். சுராக்காவுடைய குதிரை அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. குளம்போசை காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தது. சுராக்கா மீது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வை பட்ட போது குதிரையின் கால் இடறியது. நான்கு கால்களும் மண்ணுக்குள் மூட்டு வரை புதைந்து நின்றன. அதன் மேல் வீற்றிருந்த சுராக்கா கீழே விழுந்து புரண்டான். முகமெல்லாம் மண்படிய அவனுடைய துணிவு காற்றாக பறந்தது. புழுதி படிந்த முகத்துடன் அடையாளம் தெரியாமல் நின்ற சுராக்காவுக்கு தன் முன்னுள்ள எதுவும் அடையாளம் தெரியவில்லை. தான் எண்ணி செய்ய துணிந்த செயல் இறைவனுக்கு பிடித்தமானது அல்ல என்பது சுராக்காவின் உள்மனதுக்கு தெரிந்தது. சுராக்கா தெளிவு பெற்று எழுந்து நின்று அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களது தோழர்களையும் அழைத்தான். நான் திசீமுடைய மகன் சுராக்கா. இறைவன் மீது ஆணையாக நான் உறுதியாக உங்களுக்கு எந்தவித தீங்கும் இழைக்க வரவில்லை. நான் உங்களுக்கு எந்தவித தீங்கும் செய்ய மாட்டேன். என்னை நம்புங்கள். நான் உங்களுடன் சில செய்திகளை பேச வேண்டும் என்றான் சுராக்கா. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் அவர்களே, அந்த மனிதர் என்ன சொல்கிறார் என்பதை கேளுங்கள் என்றார்கள். சுராக்கா அபயச்சீட்டு வேண்டும் என கேட்டான். அதற்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு அபூபக்கர் ரலியிடம் அபயச்சீட்டு எழுதி கொடுக்க செய்தார்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிய அபூபக்கர் ரலி அவர்கள் அபயச்சீட்டு எழுதினார்கள். அதை பெற்ற சுராக்கா குதிரை மீதேறி மக்காவுக்கு திரும்பினார். சுராக்கா மக்காவுக்கு திரும்பி வந்த பிறகு தான் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடிச் சென்றதையோ அபயச்சீட்டு பெற்று திரும்பியதையோ யாரிடமும் சொல்லவில்லை. அதன் பிறகு சுராக்காவுக்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவற்ற அன்பும் அபிமானமும் ஏற்பட்டது. இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.